இது பார்த்திங்கன்னா முருங்கை மரம். இந்த முருங்கை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். நிறையா பிரச்சனைகளுக்கு இது வந்து ஒரு தீர்வாக இருக்குது. அந்த தீர்வு பார்த்திங்கன்னா பல விதமாக இருக்குது. நமக்கு தேவையான பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு இந்த முருங்கை வந்து எப்படி வந்து உதவியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். டெய்லி வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு டைம்னாலும் வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து அயன் சத்து வந்து நிறையா இருக்குது. இந்த முருங்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதி காலத்துலேருந்தே நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த முருங்கை வந்து வீட்டுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் கூட இருக்குது, வீட்டுக்கு ஒரு மரம்னாலும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க வில்லேஜில். இந்த மரம் வந்து சித்தர்களால் வந்து மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது வந்து வீட்டுக்கு ஒரு முருங்கை வைத்தால் நோய் இல்லாமல் வாழ்வான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. இந்த அதிகப்படியான ஒரு அயன் சத்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கையில் இருக்குது. இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் வந்து பொரியல் பண்ணியோ இல்லைன்னா இதை சூப்பு வச்சு கூட சாப்பிட்லாம். இது வந்து லோ ப்ரெஷருக்கு வந்து ரொம்ப நல்லது. லோ ப்ரெஷர்னு பார்த்திங்கன்னா இந்த ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி வந்து பிடுங்கி, ஒரு ரெண்டு கைப்பிடி பிடுங்கி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மிளகு சீரகம்லாம் போட்டு லைட்டாக தேவைக்கு தக்கன அந்த உப்பு போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கடைசியாக இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை வந்து ஒரு சூப் மாதிரி குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த லோ பிபியோடைய அளவு வந்து, லோ பிபிங்கிறது வந்து உங்களுக்கு ரத்தம் கம்மி, ரத்தம் கம்மியாக இருக்கிறது தான் லோ பிபின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரத்தம் இன்க்ரீஸ் ஆகிறத வந்து நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும்.
டெய்லி ஒரு கைப்பிடி போட்டு அவங்க வந்து சூப் போட்டு குடிச்சிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து ரத்தத்தோட அளவு, ஹீமோகுளோபின் அளவு வந்து கூடும். எதனால் வந்து இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அளவு கூடுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முருங்கைக்கீரையில் வந்து ஒரு அயன் சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த அயன் சத்தோட இப்போ அந்த நெய் சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்யில் வந்து அந்த கால்சியம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அயனோட கால்சியம் அதிகமாக சே அந்த அயனோட கால்சியம் சேரும்போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் நல்லா உருவாகும். அது மாதிரி இந்த கண் பார்வை சரியாக தெரியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுமே இந்த முருங்கைக்கீரை வந்து ரெகுலராக சாப்பிட்லாம். அவங்க வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பாத்திரத்தில், சூடு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு ரெண்டு கைப்பிடி அதில் வந்து முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்கி அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்ட்டா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கண் பார்வை சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. அவங்களுக்கு அந்த ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால அந்த கண்ணுக்கு வந்து அந்த சப்ளை, கண் பார்வைக்கான அந்த சப்ளை கம்மியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டீங்கன்னா, கீரையை வந்து நல்லா வதக்கி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. உங்களுக்கு அதுவும் முடியலை, உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கல, கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா கடையில் முருங்கை பொடி கூட கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதை வாங்கி நீங்கள் சாப்பாட்டு சுடு சாதத்தில் போட்டு நீங்கள் வந்து நெய்யை உருக்கி அதில் ஊற்றி பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி நாட்டு மருந்து கடைகள்லேயே அது மாதிரி பொடிகள் கிடைக்கும். உங்களுக்கு நேரடியாக கிடைச்சா நேரடியாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து அது கிடைக்காத பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் வந்து நீங்கள் இது பண்ணி வாங்கி அதை வந்து நெய் வாங்கி உருக்கி அதில் ஊற்றி சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த கண் பார்வைங்கிறது வந்து தெளிவாக தெரியறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அது இந்த லோ ப்ரெஷருக்கு, லோ பிபின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்த சோகை வியாதிக்கு வந்து இது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும். ஓகேவா? பாய்.